சந்தோஷம், மெய்ஞானம் வளர்ப்போம், ஆரோக்கிய யுகம் அமைப்போம். அன்னையை வணங்குவோம், தந்தையை வணங்குவோம், நம்மை வழி நடத்தும் நம் முன்னோரை வணங்குவோம். ஆரோக்கிய யுகம் அமைக்கிறதுல கடந்த தை அமாவாசையிலிருந்து காரிய சித்தி தந்திரமான சரயோக பயிற்சிய காணொலியா பார்த்து நாம பயிற்சி செஞ்சுட்டு வரோம். நாளைக்கு சரயோக பயிற்சியின் நான்காவது நிலையான சுழுமுனை நாடி சுத்தி பயிற்சிய இரண்டாம் நாள் பயிற்சியை நாம மேற்கொள்ள போறோம். இந்த சுழுமுனை நாடி சுத்தி பயிற்சிய ஒரு நாளைக்கு நீங்க ரெண்டு மணி நேரத்திற்கு ஒரு முறை அப்படிங்கிற விகிதத்துல ஆறு முறை பயிற்சி செய்திருக்க வேண்டும். இந்த சுழுமுனை நாடி சுத்தி பயிற்சியை செய்தால் மூளையின் திருத்தும் பகுதி தூண்டப்படும். அந்த திருத்தக்கூடிய பகுதி தூண்டப்பட்டால் மறந்து போன விஷயங்கள் நினைவுக்கு வரும். அதனால் நாம் செய்த வேலையில் உள்ள தவறுகளை நாம் கண்டுணர்வோம். தவறுகளை கண்டுணர்ந்ததால், மறந்து போன விஷயங்களும் நினைவு வந்ததால் அந்த தவறுகளை சரி செய்யக்கூடிய அறிவும் நமக்கே உருவாகும். நமக்கே அந்த ஞானம் உருவானதால் நாம் தன்னம்பிக்கையுடன் இருப்போம். தன்னம்பிக்கை ஏற்பட்டதால் எப்பொழுதும் எந்த சூழ்நிலையிலும் யாரையும் நாம் ஏமாற்றாமல் உண்மையான மனிதராக வாழ்வோம். இதுதான் சுழுமுனை நாடியோட சூட்சுமம். இனிவரும் நாட்களில் இதே போல் வாழ்ந்து வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும் என்ற வள்ளுவ பெருந்தகையின் வார்த்தைக்கேற்ப நாமும் வாழ்ந்து நாமும் தெய்வ நிலையை அடைய இந்த சரயோக பயிற்சியின் ஒவ்வொரு நிலைகளையும் முறையாக பயிற்சி செய்து நம் செயல் ஆரோக்கியத்தை முழுமையாக பாதுகாத்து வையத்துள் வாழ்வாங்கு வாழ்ந்து நாம் வெற்றியடைவோம். அதற்கான முயற்சியை ஒவ்வொரு நாளும் மேற்கொள்வோம் என சங்கல்பம் எடுத்துக்கொண்டு இப்பொழுது சரயோக பயிற்சியின் நான்காம் நிலையான சுழுமுனை நாடி சுத்தியின் இரண்டாம் நாள் பயிற்சியை தொடருவோம். இந்த சுழுமுனை நாடி சுத்தி பயிற்சியை இது மாதிரி மேரு தண்ட முத்ரால உட்கார்ந்து செய்யலாம், இல்லாட்டி ஆதி முத்ரா. ஆதி முத்ரால உட்கார்ந்து செய்யும் போது இன்னும் கொஞ்சம் வலிமையா இருக்கும். அதே மாதிரி இப்ப நான் மூக்குல போட்டுக்கக்கூடிய இந்த புல்லாக்கு இதை அணிஞ்சுட்டு செஞ்சீங்கன்னா இன்னும் கொஞ்சம் சக்தி கூட கிடைக்கும். இந்த புல்லாக்கு போடும்போது சுழுமுனை நாடி அதுவாகவே தூண்டப்பட்டுவிடும்.
சுழுமுனை நாடி தூண்டப்படணும் அப்படிங்கிறதுக்காக தான் புல்லாக்கு அந்த காலத்துல நம் முன்னோர்கள் அணிந்தார்கள். இந்த புல்லாக்கு அணிஞ்சா கொரட்டை வராது. ஒவ்வாமையிலிருந்து உங்களை நீங்க பாதுகாத்துக் கொள்ளலாம். ஆஸ்மா, ஈஸ்னோபிலியா, சைனஸ், மைக்ரேன் அந்த நோயின் தாக்கம் எல்லாம் நம்மளை விட்டு கொஞ்சம் கொஞ்சமா போக ஆரம்பிச்சிடும். அதனால எல்லாருமே புல்லாக்கு அணிகிற பழக்கத்தை இனி வரும் நாட்கள்ல இரவில் படுக்கும் போதாவது அணிஞ்சுண்டு படுங்க. இந்த புல்லாக்கு தேவைப்பட்டால் எனது தொலைபேசி எண்ணான nine seven eight nine eight eight nine six eight zero இந்த எண்ணில் தொடர்பு கொண்டு புல்லாக்கை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இப்ப நாம சுழுமுனை நாடி சுத்தி பயிற்சியை தொடர்போம். கண்ணை மூடிக்கங்க. ஹம்னு சொல்றப்ப மூச்சை உள்ள இழுக்கணும், சோ சொல்றப்ப மூச்சை வெளியில விடணும். மூலாதாரம் ஹம் சோ. சுவாதிஷ்டானம் ஹம் சோ. மணிப்பூரகம் ஹம் சோ. அநாகதம் ஹம் சோ. விசுத்தி ஹம் சோ. ஆக்ஞா ஹம் சோ. சகஸ்ராரம் ஹம் சோ.
மெதுவாக தளர்த்தி கொள்ளவும். இது மாதிரி இனி வரும் நாட்களில் தொடர்ந்து ஏழு நாட்கள் சுழுமுனை நாடி சுத்தியை ஒவ்வொரு நாளும் இரண்டு மணி நேரத்திற்கு ஒரு முறை என்ற விகிதத்தில் நாள் ஒன்றிற்கு ஆறு முறை செய்து நமது மூளையின் திருத்தும் பகுதியை தூண்டி நாம் மறந்த விஷயங்களை நினைவு கூர்ந்து செய்யும் வேலையில் தவறு ஏற்பட்டிருந்தால் அந்த தவறை கண்டுணர்ந்து அந்த தவறை சரி செய்யும் ஞானத்தையும் பெற்று தன்னம்பிக்கையுடன் வாழ்ந்து உண்மையான மனிதராய் வாழ்வோம் என உறுதிமொழி எடுத்துக்கொள்வோம். நாளை மீண்டும் மூன்றாவது நாள் பயிற்சியில் சந்திப்போம். சந்தோஷம். நமது Real Simple Yoga Foundation சார்பாக தினமும் ஆண் பெண் இருபாலருக்கும் தனித்தனியாக ஆன்லைன் மூலமாக யோக பயிற்சிகள் நீங்கள் விரும்பும் நேரத்தில் கற்றுத்தரப்படும். மற்றும் நமது பயிற்சி மையத்தில் மூன்று நாள் தங்கி பயிற்சி பெறும் வாய்ப்பும் உள்ளது. உணவும் இடமும் இங்கேயே வழங்கப்படும். சர்வதேச அங்கீகாரம் பெற்ற யோகா ஆசிரியர்களை உருவாக்குவதற்காக இன்டர்நேஷனல் யோகா ஃபெடரேஷன் என்ற அமைப்புடன் இணைந்து யோகா ஆசிரியர் பயிற்சிகளும் கற்றுத்தரப்படும். மற்றும் நமது யோக மையத்தில் நீங்கள் அங்கத்தினராக இணைந்து கொள்ள விரும்பினால் நமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனையும் சப்ஸ்கிரைப் செய்து ஜாயின் பட்டனை நீங்கள் பிரஸ் செய்தால் அங்கத்தினராக இணைந்து கொள்ளலாம். அங்கத்தினராக இணைந்து கொள்பவர்களுக்கு ஒவ்வொரு மாதமும் மூன்றாவது ஞாயிற்றுக்கிழமை, நான்காவது ஞாயிற்றுக்கிழமை ஆகிய இரு தினங்கள் கட்டணமில்லாமல் ஆன்லைன் மூலமாக உங்களுக்கு தேவையான யோக பயிற்சிகள் கற்றுத்தரப்படும். இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு அதிகப்படியான உறுப்பினர்கள் நமது மையத்தில் அங்கத்தினராக இணைந்து நமது மையத்தின் வளர்ச்சிக்கும் உங்களால் முடிந்த பொருளுதவியை செய்து என்னுடன் இணைந்து ஆரோக்கிய யுகம் அமைக்குமாறு அன்புடன் அழைக்கின்றேன். சந்தோஷம்.